அரபிக்கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை நேற்று முன்தினம் தொடங்கிய நிலையில் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்து வருகிறது. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மழையும், தமிழகத்தில் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் ஆகிய ஒன்பது மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அரபிக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்தம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும், வடகிழக்கு திசையில் வடமேற்கு திசையில் நகரும் என்றும் கூறியுள்ளது. தமிழகம் முழுவதும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் அதிகபட்சமாக பதினெட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இந்நிலையில் ராஜபாளையம் அருகே அம்மையபுரத்தில் தனியார் அரிசி ஆலை மதில் சுவர் இடிந்து விழுந்ததில் முருகன் என்பவருக்கு சொந்தமான முப்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் இடிபாடுகளுக்குள் சிக்கி உயிரிழந்தன. உயிரிழந்த ஆடுகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தலைமுறையாக ஆடு வளர்க்காங்க ஐயா, செம்பராடு ஆடு பக்கத்தில் ஆலை தனலட்சுமி அரிசி ஆலை, அவங்க சோறு தடுப்பு சோறு மே வடக்கோரம், இவர் ஆடு தெற்கோரமாக இருந்ததுயா. அந்த மண்ணும் சோறும் சேர்ந்து ஆட்டு மேலே விழுந்துருச்சு. நூற்றி சொச்சு ஆடு நூற்றி இருபது நூற்றி முப்பது ஆடு இருக்கும். ஆனால் எத்தனை செத்துச்சு எத்தனை போச்சுன்னு தெரியாது, எல்லாம் உள்ளே புதஞ்சு கிடக்கு. தமிழக அரசும் அந்த அரிசி ஆலை ஓனரும் எங்கள் தாய் மாமனுக்கு நிவாரணம் கொடுத்து எங்களுக்கு உதவி செய்யுமாறு எங்கள் மாமாவை காப்பாற்றினியா.
இடுக்கி மாவட்டம் கூட்டார் பகுதியில் பெய்த கனமழையால் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டது. இதில் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டெம்போ டிராவலர் வாகனம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டது. வாகனத்தில் யாரும் இல்லாத காரணத்தால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக குற்றால அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து அருவி கரைக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றாலம் அருவிகளில் குளிக்க மூன்றாவது நாளாக தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
மெயின் ஃபால்ஸில் இருக்கோம். இப்போ மெயின் ஃபால்ஸ் வந்து வெள்ளப்பெருக்கு ரொம்ப வருதுனால குளிக்க விடலை. இன்னைக்கு போய் அடுத்து ஃபைவ் ஃபால்ஸ் போய் பார்க்கலான்ட்டு இருக்கோம். ஃபைவ் ஃபால்ஸில் குளிக்க அனுமதிச்சாங்கன்னா குளிச்சுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போகலான்ட்டு இருக்கோம்.
கிளைமேட் தான் நல்லா ஜில்லுன்னு இருக்கு. இதை பார்த்துட்டு அப்படியே ஊர்லேருந்து ரெண்டுமே கிளம்பி வந்துடுவாங்க குளிக்க விட்டா.
தேனி மாவட்டம் போடி, குரங்கணி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் கொட்டக்குடி ஆற்றில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கொட்டக்குடி ஆற்றில் இருந்து தண்ணீர் இரு கரைகளையும் தாண்டி கரையோரத்தில் உள்ள தோட்டங்களில் புகுந்துள்ளது. இந்நிலையில் கொட்டக்குடி ஆற்றில் பொதுமக்கள் குளிக்கவோ கடக்கவோ முயற்சிக்க வேண்டாம் என்று பொதுப்பணித்துறை சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓடும் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் குழித்துறை சப்பாத்து பாலத்தில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டு புறங்களிலும் தடுப்பு வேலி அமைத்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்காணித்து வருகின்றனர். வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆற்றில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.